Hi friends, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி இருமலுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற மாதிரி என்ன அப்படிங்கிற பார்க்குறீங்களா? ஸோ அதுதான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி இலை. இந்த இலையை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ அந்த கற்பூரவள்ளி இலை தான் நம்ம பறிக்க இங்கே வந்திருக்கிறோம். ஸோ வீட்டு பக்கத்தில் இந்த இலைகள் நிறைய இருக்குது. ஸோ குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சளியும் இருமலும் இருக்கிறதால ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ வாஷ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படி சொன்னீங்கன்னா, நல்லா அதில் உள்ள மண் துகள்லாம் இருக்கும். ஏன்னா காற்று படுறதால அதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஸோ அந்த ரெமெடி எப்படி ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நல்லா தெளிவாக பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களோட சளி இருமல் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். பட் ஒன் டைம் இல்லை, ஒரு 2 டைம் 3 டைம் தொடர்ந்து கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அந்த சளி வந்து ஆரம்பத்திலே நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அது நல்லா ரிலீஃப் ஆயிரும். ஸோ இந்த கற்பூரவள்ளி இலை வந்து சளிக்கு ரொம்ப நாள் சளி அதிகமாக இருமல் பிள்ளைங்க கஷ்டப்படும் போது இந்த மருந்து வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒன் டைம் நீங்கள் கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு அது ஓகே செட் ஆகுதுன்னா நம்ம பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க நம்மளும் கூட அந்த கற்பூரவள்ளி இலையை வந்து நம்ம சாறு எடுத்து அந்த சாறை வந்து நம்ம குடிக்கும்போது நல்ல இருமல் சளிக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரெமெடியாக இருக்கும். ஸோ இது நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணணும். அதில் ஏன்னா நல்லா நிறைய மண் துகள்கள்லாம் இருக்கும். இன்னொன்று, இந்த இலையை பறிக்கும்போது பூச்சிகளோ வேறு ஏதோ இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணணும். ஸோ அது தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, அந்த பூச்சிங்களோட இதோட சேர்ந்து நீங்கள் அதை பண்ணிடக்கூடாது. நல்லா ப்யூராக நல்லா நீட்டாக இருக்கிற இடத்துலேருந்து பண்ணணும். ஸோ இது மாதிரி ஒரு உரல், அப்படி இல்லைன்னா அம்மிக்கல்லில் கூட பண்ணோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ எங்கள் வீட்டில் அம்மிக்கல் இல்லை, அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த குட்டி உரலில் வச்சு இடித்து நாங்கள் சாறு எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு சாறு எடுங்க. டேரெக்டாக அதிலேருந்து வர்ற சாறு மட்டும் தான் நம்ம எடுக்கணும், வேறு எந்த ஒரு தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ நார்மலாக நீங்கள் அதை வாஷ் பண்ணதில் இருக்கிற அந்த ஈரப்பதமே வந்து நல்ல ஒரு சாறு வரும். அம்மியில் நீங்கள் அரைக்கும் போது வந்து சூப்பராக அந்த சாறு வந்து ஈஸியாகவே உங்களுக்கு வரும். அம்மியிலே நீங்கள் ரெடி பண்ணலாம். பட் நீங்கள் இந்த சாறு எடுக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உரலாகட்டும் அம்மி ஆகட்டும், அதுக்கு முன்னாடி நீங்கள் காரமாக எதுவும் அதை யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. சப்போஸ் மிளகு ஜீரகம் இல்லாட்டி பச்சை மிளகா கார மிளகா ஏதாவது காரமாக நீங்கள் அம்மியிலையோ இந்த உரல்லையோ வந்து யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா அந்த மருந்து வந்து ரொம்ப காரம் அதில் ஏறிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அம்மியோ உரலையோ நல்லா ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாருங்கள் சாறு எடுக்கணும். ஸோ எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள். இப்போ வந்து குழந்தைக்கு சங்கில் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் நான் சங்கில் கொஞ்சம் மட்டும் அந்த சாறு எடுக்கிறேன். ஸோ இந்த கற்பூரவள்ளி இலையில இருக்கிற அந்த சாறை மட்டும் நல்லா நீங்கள் புழிஞ்சி இப்படி தான் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரைச்சும் எடுக்கலாம், அம்மியில் வச்சும் எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு எது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமோ ஸோ அதுலேருந்து அந்த இலைய வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி சாறு எடுங்க. ஸோ இந்த சாறு வந்து டேரெக்டாக அந்த கற்பூரவள்ளி இலை வந்து நல்லா சளிக்கு வந்து ஒரு நல்ல மருந்து. அதை டேரெக்டாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அடுத்து என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி கேஸ் ஆன் பண்ணி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டியில் வந்து நல்லா சூடு பண்ணுங்கள். அந்த கரண்டி நல்லா சூடாகணும். அந்த சங்கில் நம்ம எடுத்துட்டோம். ஸோ எடுத்ததுக்கப்புறம் அந்த கரண்டி நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த சங்கில் ஜஸ்ட் என்ன பண்ணணுன்னா இப்படி வைக்கணும். இப்படி வச்சோன்னே சுளீர் அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். அது அந்த புகையும் சேர்ந்து வரும். ஸோ அந்த சவுண்டு வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த சவுண்டு வர்ற வரைக்கும் அந்த இதை வந்து சூடு பண்ணி அதை வந்து பண்ணணும். இப்போ ரெண்டு குழந்தைங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதனால் ரெண்டு சங்கிலி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் புகை வரும், அதில் ஒரு சவுண்டு வரும் சுளீர்னு சொல்லி. ஸோ இந்த இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெமெடி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.